So welcome to our channel. இன்றைக்கி நம்ம வந்திருக்கிற இடம் வையப்பமலை. இது வந்து நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டத்தில் ஆண்டலூர் கேட் அப்படிங்கிற பகுதியில் இருந்து திருச்செங்கோடு போகிற வழியில் பதினோரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. ஸோ இந்த கோயில் இந்த இடத்துல இருந்து ரைட் சைடு வர ரோட்டில் ஒரு நூறு மீட்டர் தூரம் வந்தோம்னா இந்த மாதிரி ஆர்ச் வரும். ஸோ இங்கே தான் வந்து மலைக்கு போகிற படிக்கட்டுகள் வந்து இருக்குது. ஸோ இந்த இடத்துல படிக்கட்டுகள் ஆரம்பிக்கிற இடத்துல பார்த்திங்க அப்படின்னா விநாயகர் ஆலயம் இருக்குது. ஸோ விநாயகர் ஆலயத்தில் நம்ம வந்து வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் படியேற ஆரம்பிக்கலாம். இந்த மலையோட உயரம் பார்த்திங்க அப்படின்னா ஆயிரம் அடிக்கு மேலே இருக்குது. ஸோ இந்த கோயிலை வந்து சுப்பிரமணிய சுவாமி கோயிலை நம்ம ரீச் ஆகணும் அப்படின்னா இரநூறுக்கும் மேற்பட்ட படிகளை வந்து நம்ம ஏறி தான் அந்த கோயிலுக்கு வந்து போக முடியும். ஸோ மேலே போகிற வழியில் ஃபஸ்ட்டு ஒரு சன்னதி இருக்குது பாருங்கள். இது வந்து விநாயகர் சன்னதி. அதுக்கு பக்கத்துலேயே முருகன் சன்னதியும் இருக்குது. ஸோ அதுதான் சுப்பிரமணிய சுவாமி. ஸோ இங்கே தான் வந்து முன்னோர்கள் வந்து வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே போய் வழிபடுறாங்க. ஸோ இதில் நம்ம மேலே போகும்போதே இந்த கோயிலுக்குரிய சிறப்பான பெயர் சின்ன பழனி அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இங்கே பார்க்க முடியும். ஸோ இந்த இடத்துல அம்மன் சிலை, அப்புறம் அர்த்தநாரீஸ்வரர், ஸோ இவங்களுக்குரிய வாகனங்கள் பசு, சிங்கம் போன்ற வாகனத்தோட காட்சி அளிக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஸோ இந்த இடத்துல வந்து சித்தரோட குகைகள் வந்து அடிவாரத்திலே இருக்குது, மலையோட பின்பகுதியில். ஸோ அந்த சித்தர்கள் வாழ்ந்ததுக்கு ஸோ அவங்களோட அடையாளமாக இங்கே இருக்குது. இது வந்து இந்த கோயில் வந்து தலபுராணம் கொண்ட கோயில் அப்படிங்கிறது நல்லாவே புலப்படுது. ஸோ இந்த நம்ம போயிட்டுருக்கிற பாதை பார்த்திங்கன்னா சமீபத்தில் அமைச்சது. ஸோ அதுக்கு முன்னாடி பழங்காலத்தில் வந்து எப்படி பாறையெல்லாம் குடஞ்சி அதில் படிக்கட்டு மாதிரி செஞ்சு அதில் வந்து மக்கள் பயணம் பண்ணி மேலே போயிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியும். ஸோ நம்ம மலைக்கு போகிற வழியில் நிறைய சன்னதிகள் இருக்கும். அதில் ஒன்று தான் இந்த சிவலிங்கம். ஸோ ரொம்ப அழகாக அதை நேர்த்தியாக வந்து வடித்து இப்போது சமீபத்தில் வச்சுருக்காங்க. ஸோ இந்த இடத்தெல்லாம் ரீச் பண்ணிவிட்டு நம்ம ஒவ்வொரு இடமா படிக்கட்டில் மேலே ஏறிட்டுருக்கோம். ஸோ மேலே கிட்ட வந்துட்டோம். ஸோ இந்த தலபுராணம் வந்து சின்ன பழனி அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான பெயர். இப்போ வந்து இந்த கோயில் வந்து புனரமைச்சிட்ருக்காங்க. ஸோ வெகு விரைவில் வந்து இதுக்கு கும்பாபிஷேகம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து மூலவர் சுப்பிரமணிய சுவாமி. ஸோ சிறப்பான தோற்றத்தில் காட்சியளிக்கிறாரு. இன்றைக்கி வந்து தைப்பூச திருநாள். ஸோ சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்த கோபுரத்தோட அமைப்பெல்லாம் தெரியும், பழனி மலையில் இருக்கிற மாதிரி. ஸோ அந்த மூலவரை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கு பக்கத்தில் இருக்கிற சன்னதியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அமிர்தகடேஸ்வரர் ஈஸ்வரன் கோயில் இருக்குது, லிங்க வடிவில் காட்சி அளிக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே அதுக்கு பக்கத்துலேயே அபிராமி அம்பாள் சன்னதியும் இருக்கும். இதுக்கு ஆப்போசிட்டில் தான் பார்த்திங்கன்னா நவகிரகங்கள் இருக்கும். இந்த சிலையெல்லாம் வழிபட்டுட்டு கீழே நம்ம வந்தோம் அப்படின்னா சீராய அம்மன் இருப்பாங்க, அவங்களையும் வணங்கிட்டு பக்கத்துலேயே வந்து இடும்பன் சிலை இருக்குது. ஸோ இடும்பன் கோயிலுக்கு இந்த சன்னதிகளுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா கருப்புசாமி கோயில் இருக்கும். ஒரு சின்ன சிலை வந்து திறந்த வெளியில் அமைச்சிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வழிபட்டுட்டு நம்ம பார்க்கும்போது இந்த மேலே உச்சியில் கோயிலுக்கு இப்போ கொண்டு வர திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வர இடம் இது. ஸோ மேலேருந்து கீழே எம்டி மெட்டீரியல்லாம் ரிட்டர்ன் கொடுக்கறது, கீழே இருந்து மெட்டீரியல்ஸ் எடுக்கிறது, இதெல்லாம் வந்து இந்த ரோப் மாதிரி ஒரு அமைப்பில் கொண்டு வராங்க. ஸோ அந்த கொஞ்சம் இருட்டாக இருக்கிறதுனால கிளியராக தெரியல. அதில் லோடிங் இப்போ பண்ணிகிட்ருக்காங்க. மேலே இருக்கிற மெட்டீரியல்ஸ் எல்லாம் கீழே கொண்டு போகிறதுக்காக அதை பேக் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ பேக் பண்ணிவிட்டு அப்படியே ரோப் வழியாகவே மறுபடியும் கீழே விட்டுறாங்க. பௌர்ணமி நாளான இன்றைக்கி மக்கள் நிறைய பேர் வந்து இந்த கோயிலை சுற்றி கிரிவலம் வர்றதையும் பார்க்க முடியும். வேறு ஒரு பிளேஸ்லேருந்து சந்திக்கலாம். Thank you.